Doctor Ambedkar ஒரு சட்ட மேதை என்று மட்டும் இல்லாமல் ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு சமூக நீதியை கோரும் போராட்டத்தில் ஒரு சிறந்த நபராகவும், குறிப்பாக இந்தியாவில் பாரபட்சம், பாகுபாடு மற்றும் ஒடுக்குமுறைகளுக்கு எதிர்ப்பாகவும் இருந்தார். நூற்றுக்கணக்கான ஆண்டுகால தீண்டாமை எண்ணத்தை எதிர்த்து நின்று இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக மாறிய டாக்டர் அம்பேத்கரின் விடாமுயற்சியின் கதை தம்மை கவர்ந்ததாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீதி, சுதந்திரம் மற்றும் சகோதரத்துவம் போன்றவற்றை ஆராயும் சமூக ஜனநாயகம் தொடர்பான அவரது தத்துவம் மிகவும் ஈர்க்கக்கூடியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பேத்கரின் படைப்புகள் மற்றும் உரைகளை இந்த நாட்டின் தலைவர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் பின்பற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். டாக்டர் அம்பேத்கரின் போராட்ட கதையிலிருந்து மலேசியா பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்வார் அம்பேத்கர் மாநாட்டில் கலந்து கொண்டது குறித்து தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இனங்களுக்கு இடையில் பூசல் மற்றும் வெறுப்பு விதைகளை விதைக்கும் இன வெறி மற்றும் மத வெறியர்களின் சூழ்ச்சிக்குள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். மனித நேயம், நீதி மற்றும் ஒற்றுமை ஆகிய இந்த நாட்டின் உருவாக்கத்தின் முதுகெலும்பாக இருக்கும் அடிப்படை விழுமியங்களுக்கு நாம் திரும்பினால் மட்டுமே மலேசியா வெற்றியை சுவைக்க முடியும். நாட்டை வழிநடத்த தமக்கு நம்பிக்கையும் ஆணையும் வழங்கப்படும் வரை மலேசியா மற்றும் அதன் கொள்கைகள் இனம் மற்றும் மதம் பாராமல் அதன் குடிமக்கள் அனைவருக்கும் உருவாக்கப்படுவதை உறுதி செய்வேன் என்று தாம் உறுதி அளிப்பதாக அன்வார் பதிவிட்டுள்ளார். நாட்டின் நல்லிணக்கம் காக்கப்படுவதை உறுதி செய்யும் நடவடிக்கையாக சமூக ஊடகங்களில் மதம் பற்றிய ஆத்திரமூட்டும் விவாதங்களில் ஈடுபடுபவர்கள் விரைவில் நேருக்கு நேர் விவாதத்தில் கலந்து கொள்ள அழைக்கப்படுவார்கள் என்று தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்துள்ளார். இந்த அமர்வு பொதுமக்களிடையே புரிந்துணர்வையும் ஒற்றுமையையும் ஊக்குவிக்கும் என்றும் எதிர்காலத்தில் மத ஆத்திரமூட்டும் பிரச்சினைகள் மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்யும் என்றும் அவர் கூறினார். தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சர் டாக்டர் ஆரோன் அகோ டகாங் ஒப்புக்கொண்ட விஷயங்களில் இதுவும் அடங்கும் என்று நேற்று புத்ராஜெயாவில் அமைச்சு மற்றும் மலேசிய இந்து சங்கத்தின் பிரதிநிதிகள் உடனான சந்திப்பின் போது இதனை தெரிவித்தார். நாட்டில் உள்ள மொத்த பள்ளிகளில் 3038 பள்ளிகள் குறைவான மாணவர்களை கொண்டிருப்பதாகவும் அவற்றில் எந்த ஒரு பள்ளியும் மூடப்படாது என்றும் கல்வித்துறை துணை அமைச்சர் ஓங்காவோ உறுதி அளித்துள்ளார். அப்பள்ளிகள் மீது கல்வி அமைச்சினால் தொடர்ந்து கவனம் செலுத்தப்பட்டு வரும் என்றும் அவற்றில் எந்த ஒரு பள்ளியும் மூடப்படாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்திய சந்தேக பேர்வழி கிளந்தான் கோத்தபாருவில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹபீசுல் ஹவாரி என்ற 38 வயதுடைய அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதை தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடீன் ஹுசேன் நேற்று உறுதிப்படுத்தினார். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு 1:30 மணி அளவில் 2 முறை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு காரில் தப்பியோடிய ஹபீசுலை போலீசார் தீவிரமாக தேடியது குறிப்பிடத்தக்கது. நெல் மற்றும் அரிசி ஆதிக்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவது கண்டுபிடிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தற்காக்காது என்று அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஆதிக்கம் தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் மலேசிய போட்டித்திறன் ஆணையமான மைசிசியிடம் வழங்குவதற்கு தமது அமைச்சு தயாராக இருப்பதாக கூறிய அவர், மைசிசியின் விசாரணையிலும் அமைச்சு தலையிடாது என்று தெரிவித்துள்ளார். ஊடகங்களில் தமக்கு செனட்டர் பதவி வழங்க வேண்டும் என்று சிலர் வைத்திருக்கும் கோரிக்கைகள் தேவையற்றது என்று தாம் கருதுவதாக ஓம் ஸ்பா தியாகராஜன் தெரிவித்துள்ளார். இது வீண் முயற்சி மட்டுமல்ல, தேவையில்லாமல் தங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று தாம் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த ஊடக செய்தியை பார்த்தவர்கள் தம்மிடமே இது தொடர்பாக விசாரித்ததாகவும் தம்மை பொறுத்தவரை சேவை செய்யவே விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பட்டம் பதவிக்காக தாம் எதையும் செய்யவில்லை, அவை இல்லாமல் உதாரணமாக இருக்கவே விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டுள்ள அவர், தமக்கு அரசாங்க பதவி வழங்க வேண்டும் என்பதை விட அதை தகுதியான பலருக்கு வழங்கலாம் என்று தாம் கருதுவதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அப்படி ஒரு பதவி வழங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள தாம் தயாராக இல்லை என்றும் இதை கூட தாம் முன்னமே அன்வாரிடம் கூறிவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே தயவு செய்து எனக்காக யாரும் பதவி சிபாரிசு செய்ய வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனால் அவர்கள் நேரத்தை வீணடிக்கும் செயலாகவே நான் கருதுகிறேன் என்று அவர் கூறினார். நாட்டில், குறிப்பாக இந்திய சமுதாயத்தில் நிறைய சேவையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தகுதியாக இருந்தால் அந்த பதவியை அவர்களுக்கு வழங்கலாம் என்று ஓம் ஸ்பா தியாகராஜன் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.